போட்டித் தேர்வுலேருந்து விலகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. என்ன காரணத்துக்காக நீங்கள் போட்டித் தேர்வுலேருந்து விலகணும்னு முடிவு பண்ணீங்க? ஏன்னா கடந்த தேர்வு கொடுத்த ஏமாற்றம். நான் டே அண்ட் நைட்டாக தான் உட்காந்து படித்தேன், ஆனாலும் என்னால் அச்சீவ் பண்ண முடியல. எனக்கு இதெல்லாம் வரல, செட் ஆகலை, என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் இப்போது யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் போட்டித் தேர்வுக்கு எல்லாமே படிக்கிறதில்ல. நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கீங்கன்றதே பாதி சாதனை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் இதுலேருந்து விலகி போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் யோசிக்கணும். நீங்கள் எவ்வளவோ கடந்து தான் இப்போது இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க. நீங்கள் படித்த புத்தகங்களை பார்க்கும்போது அது பல கதைகள் சொல்லும். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு விஷயமும் தேடி தேடி ஓடிருப்பீங்க. உங்களுக்கு மேக்ஸ் வராமல் இருந்திருக்கலாம், எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் தேடி தேடி படிச்சிருப்பீங்க. ஸ்டடி மெத்தட் என்னன்னே தெரியாமல் இதுக்குள்ளே வந்திருப்பீங்க. ஒரு நல்ல கோச்சிங் சென்டர் தேடி அலைஞ்சிருப்பீங்க. இப்படி எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கடந்து தான் வந்திருக்கீங்க. இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் படித்து அது தோல்வியில் முடிஞ்சிருச்சுன்னும் போது சில மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த தோல்விக்கு முழு முழு காரணம் நீங்கள் மட்டும்தான். சூழ்நிலைகள் ஒரு சில நேரங்கள் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையும் நாம் கடந்து படித்து தான் ஆகணும். ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போதோ, ஒரு புது விஷயத்தை நீங்கள் தேடி போகும்போதோ சில காலங்கள் தேவைப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ணுறதுக்கு இங்கே வழி கம்மி தான். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு புது விஷயத்தை கற்றுக்குறீங்க அப்படின்னா சில காலங்கள் எடுத்துக்க தான் செய்யும். அதுதான் நீங்கள் கடந்து வந்த காலங்கள். கேட்குற எல்லாருமே ஈஸியாக கேட்பாங்க, நீ இன்னமா படிச்சிட்ருக்க, எப்போ தான் வேலைக்கு போவ, ஏதோ தேவையில்லாமல் லைஃப் வேஸ்ட் பண்ணிட்டுருக்க. எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லிகிட்ருக்க முடியாது. கடந்து போயிடுங்க. நம்ம குடும்ப உறுப்பினர்களை தவிர யாருக்கும் இங்கே நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. உங்களை கேட்குறவங்களுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க.
கேட்குறவங்க கேட்டுட்டு உங்களை கடந்து போயிடுவாங்க. நீங்கள் அதே இடத்துல நின்று ரொம்ப யோசிச்சுட்ருப்பீங்க. அதனால் கேட்குறவங்கள கடந்து நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்க அதே இடத்துல நின்று யோசிச்சுட்ருப்பாங்க. சில விஷயங்கள் லைஃப்பில் கிடைக்கிறதுக்கு தாமதம் வேணால் ஆகும், அதுக்காக அது கிடைக்காமலாம் போகாது. உங்களுக்கும் அந்த மாதிரி தான். உங்கள் வெற்றி கொஞ்சம் தாமதமாகுது, கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த தேர்வு நீங்கள் சரியாக பண்ணலை, அதுக்காக அடுத்து வர எல்லா தேர்வும் அதே மாதிரி இருக்குமா என்ன? உங்களால் ஒரு விஷயம் முடியும் நீங்கள் நம்பும்போது கண்டிப்பாக இந்த உலகம் உங்களுக்கு வேறு வியூவில் தெரியும். நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்கும் போது நிறைய வழி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தெளிவாக ஒரு முடிவெடுங்க. உங்கள் சூழ்நிலையை நீங்கள் தான் மாற்றணும். இங்கே யாருமே கை தூக்கி விடுறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. உங்கள் கையை ஊனி நீங்கள் தான் எழுந்திருக்கணும். ஒருத்தன் வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுவான், புஷ் பண்ணுவான்னு நினச்சிங்கன்னா ஏமாற்றம் தான் நடக்கும். உங்களை நீங்கள் தான் புஷ் பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் தான் ஆறுதல் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களால் முடியும். ஒரு விஷயம் கண்டிப்பாக பல நாள் பயிற்சி செஞ்சால் முடியும். அதுக்கு தான் சொல்கிறாங்க பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம்னு. நீங்கள் கடந்த தேர்வுக்கு சரியாக ரிவிஷன் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். அதுக்காக அடுத்த தேர்வும் அதே மாதிரி இருக்குன்னு நம்பக்கூடாது. தோல்வியிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த தேர்வில் நீங்கள் சரியாக பண்ணாதது என்ன? அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள்லாம் நீங்கள் எழுதுங்க. இதெல்லாம் நடக்காமல் இருந்திருந்தால் நான் படிச்சிருப்பேன். அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் எவ்வளோ இடம் கொடுத்தீங்க அப்படின்றதும் நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் எந்த சப்ஜெக்டெல்லாம் படிக்காமல் விட்டு போனீங்க, பாதி தான் நான் கவர் பண்ணிட்டு போனேன் அப்படின்னா அந்த மீதியை படிங்க. ஒரு தோல்வி ஏற்படும்போது பல சிந்தனைகள் வரும். ஆனால் அதை சமாளித்து அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றுறதுக்கு நீங்கள் தான் யோசிக்கணும். உங்களுக்குள்ளே ஒரு தைரியம் இருக்கணும். என்னால் முடியும்னு கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட் எப்போ வரும் அப்படின்னா நீங்கள் தெளிவாக இருக்கும் போது தான் வரும். அந்த தெளிவு உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த தோல்வியிலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வரணும். நடந்துருச்சு, மாற்ற முடியாது. ஆனால் அடுத்து வரதை என்னால் சரியாக கொண்டு போக முடியும். அதை மட்டும் மனசில் வைங்க. உங்களால் முடியும். கண்டிப்பாக உங்களால் அடுத்த தேர்வு நல்லா பண்ண முடியும். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில தினங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க, ரொம்ப நாளும் எடுத்துக்காதீங்க.
ஏன்னா காலங்கள் மிக வேகமாக போயிட்டே இருக்கும். நம்மளால் திருப்பி கொண்டு வர முடியாதது காலத்தை மட்டும்தான். டைம் போனால் போனது தான். அதனால் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து தான் இந்த போட்டித் தேர்வுக்கு வந்திருப்பீங்க. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் எல்லாருமே ஒரு விஷயத்த இழந்து தான் அடுத்த ஒரு விஷயத்த அடைகிறாங்க. அதே மாதிரி சில அவமானங்கள், சில துரோகங்கள், சில மனமுறிவுகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு திரும்பவும் நான் சொல்கிறது ஒன்று தான், உங்களுக்கு எதெல்லாம் இந்த தேர்வில் அச்சீவ் பண்ணுறதுக்கு தடையாக இருந்ததுன்னு எழுதுங்க. அதை நீங்கள் சரி பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதை சரி பண்ணுறதுக்கு வழிமுறைகளை சொல்கிறேன். நீங்கள் முதல்ல உங்களை நம்புங்க. உங்களால் முடியும், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு செகண்ட் கண்ணை மூடுங்க. உங்களால் இந்த தேர்வை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த திறமை நிறைய இருக்குது. நீங்கள் நிறைய விஷயத்த படிச்சிட்டிங்க. இன்னும் படிக்க வேண்டியது கொஞ்சம் தான் இருக்குது. உங்கள் கோலுக்கு போகிற தூரமும் கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் பாதி படிக்கட்டு இல்லை, முக்கால்வாசி படிக்கட்டு ஏறிட்டீங்க. உங்கள் கோலை அடையிறதுக்கான படிக்கட்டு இன்னும் ஒரு அஞ்சு படிக்கட்டு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கீழே போகணுன்னா நூறு படிக்கட்டு இருக்குது. இந்த மனசோர்வோட நீங்கள் கீழே இறங்குறதுக்கு பதிலாக ஒரு புது தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த அஞ்சு படிக்கட்டில் ஏறினீங்கன்னா நீங்கள் உங்கள் கோலை அச்சீவ் பண்ணிடலாம். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் நூறு படிக்கட்டு இறங்குறீங்களா, இல்லை அந்த அஞ்சு படிக்கட்டு மேலே ஏறுறீங்களா? யோசித்து சீக்கிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.